நீங்க எப்படி நீங்க இதெல்லாம் நீங்க கெஸ் பண்ணி கேட்கக்கூடாது அதாவது ஒருவர் போறது வரது இதையெல்லாம் வந்து நீங்க இருந்து போறீங்க நீங்க யாரோட பொண்ணு கேள்வி கேட்டேன்னு இங்கே வர்றது தான் பார்க்கணும் உள்துறை அமைச்சரை சந்திப்பதை மட்டும்தான் நீங்கள் கேட்கணும் அதற்கு பிறகு அவள் கால நேரம் ஆகின்ற பொழுது இருக்கின்றவர்கள் சாப்பாட்டுக்கு போகணும் அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க அவர்கள் போய் நீங்கள் போய் சாப்பிடுங்க நேரம் ஆகுது அவர் சில ட டிஸ்கஷன் இருந்தார் அதை முடித்த பிறகு என்னை அழைத்து பேசுவார் சொன்னார் அதனால் நீங்கள் நேரம் எந்த நேரம் முடியும்னு தெரியாது அதனால் நீங்கள் வீட்டுக்கு போனால் நான் கார் இல்லை நான் இவரில் போய் பல கார் என்கிட்ட கிடையாது நாங்கள் வந்து அரசாங்கம் அதுதான் ஏற்கனவே நீங்கள் தான் தெரியுமே இந்த காரில் மாதிரி போனாங்க அந்த கார் இல்லாததாக தான் கிடைக்கிற காரில் போக வேண்டியதுதான் நான் வந்து அவர்கள் மாதிரி மெட் பெரிய தொழில் அதிபர் கிடையாது அவர்கள் மாதிரி ட்ரெஸ்ட்டில் பல கோடி பல்லாயிரக்கணக்கான கோடி எனக்கு கிடையாது அதனால் அரசாங்க அதனால தான் நீங்கள் இதெல்லாம் செய்யும்னு சொல்லி தான் அரசாங்க காரில் எடுத்துகிட்டு போனேன் புரியுதுங்களா அதுக்கும் ஒரு குற்றச்சாட்டை கண்டுபிடிச்சி செய்யணும்னா ஒன்றுமே செய்ய முடியாது அதனால ஒருத்தர் போகிறாங்க கிடைக்கிற காரில் நம்ம போகிறோம் அதுதான் பார்க்கணும் இந்த காரில் போனியா அந்த காரில் போனேன் இவரோட போனியோ இதெல்லாம் என்ன கேள்வி அப்படிதான் ஸ்டாலின் கேள்வி கேட்குறீங்களா வெளிநாட்டில் போனார்ல எவ்வளோ வெளிநாட்டில் போனார் என்னென்னலாம் பண்ணார் எதையாவது ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பத்திரிக்கையில் வெளியில் வந்ததா சிந்திச்சு பாருங்கள் ஒரு விவசாயி ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளரோ ஒரு நாட்டுக்கு முதலமைச்சரோ வந்தால் எவ்வளோ இன்னல்களை பிரச்சனையை சந்திப்போம் என்பதுக்கு நானே உதாரணம் அதாவது நான் தென் மாவட்டம் சென்றிருபோது அங்கிருக்கின்ற மக்கள் வைத்த கோரிக்கை அந்த கோரிக்கையை நீங்கள் மத்திய அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க அந்த கோரிக்கையின் அடிப்படையில் நான் மத்திய அமைச்சரவர்களை சந்தித்து இந்த மரியாதைக்குரிய போற்றக்கூடிய ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவருடைய அவருக்கு இந்திய நாட்டின் உயரது விருந்தான பாரத ரத்னை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை கடிதம் கொடுத்துருக்கிறாங்க இது ஏமாற்று வேலை நாட்டு மக்கள் இது ஏமாற்று வேலை திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்வது பொய்யான செய்தி என்பது நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தி அம்பலப்படுத்திவிட்டார் நான் ஏற்கனவே தான் இதை சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்வு உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்துவிட்டது அந்த தீர்ப்பை மீறி மாநில அரசு செயல்பட முடியாது அதனால தான் நாங்கள் நீட் தேர்வை அமல்படுத்த முடியல நீட்டுக்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தி வந்தோம் அதே தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் திட்டமிட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அவர்கள் நடைமுறைப்படுத்தி ஆக வேண்டும் அது மீறி செயல்படுத்த முடியாது முழுமையாக அவருக்கு தெரியும் ஆனால் அந்த நேரத்தில் இளைஞர்களையும் பெற்றோர்களையும் பொதுமக்களையும் கவர்ச்சகரமாக பேசி ஒரு பொய்யான அறிவிப்பை வெளியிட்டு அவருடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு நாலாண்டு காலமாக நாங்கள் நீட் தேர்வை ரத்து செய்வோம் செய்வோம் என்று அந்த இளைஞர்களை ஏமாற்றி இருபத்தைந்து உயிர்கள் விலை மதிக்க முடியாத உயிர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழக தலைவருடைய அறிவிப்பால் இழந்திருக்கின்றோம் அது மட்டும் இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருப்பதாக பத்திரிகையிலும் ஊடகத்திலையும் செய்தியை வெளியிட்டார் பேசும்போது சொன்னார் எல்லாத்துலேயும் வந்திருக்குது இப்படியெல்லாம் நாட்டு மக்களை ஏமாற்றிட்ட கட்சி திமுக கட்சி என்று மக்கள் அடையாளம் கண்டுகொண்டு விட்டார் ஏங்க நான் ஆட்சி பொறுப்பு போது உங்கள் ஊடகம் கூட தானே பேசுனீங்க எல்லாருந்தே தானே என்னைய எவ்வளவோ பண்ணீங்க ஒரு சாதாரண விவசாயிக்கு ஒருத்தர் சப்போர்ட்டே பண்ணலையே மூணு மாதத்தில் இருக்குது நாலு மாதத்தில் போயி ஆறு மாதத்தில் போய் ஆட்சி இழந்துருவார் அப்படின்னு எல்லா எதிர்கட்சியும் சொல்லும்போது இந்த ஊடகமும் அது தானே பிரதிபிடிச்சிங்க ஒரு விவசாயி வந்திருக்கார் பரவாயில்ல நல்லா ஆட்சி புரிவார்னு ஒருத்தராவது சப்போர்ட் பண்ணீங்களா இல்லையே எங்களுடைய திறமை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் முழுமையாக எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க மோத்திரங்கள்லாம் கொடுத்தாங்க மத்திய அரசு கேட்கின்ற திட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாங்க கேட்கின்ற நிதியை கொடுத்தாங்க யாரெல்லாம் எங்களை பற்றி விமர்சனம் பண்ணார்களோ அவர் எதிரிகளாக மூக்கு மேல் விரல் வைத்து பாராட்டுகின்ற அளவுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி நாட்டு மக்களின் நன்மதிப்பை பெற்றோம் அதனால தான் சொன்னேன் நாலாண்டு காலமாக சிறப்பான ஆட்சி நடப்பதற்கு இன்றைக்கு மத்திய அரசு பல்வேறு வழிகளை உதவி செய்யப்பட்டது அந்த அடிப்படையில் தான் அந்த கருத்தை சொன்னேன் தலைமையிலான யாரு அப்புறம் பதினெட்டு பேர் அதை கூட்டிகிட்டு போனார் அதை பற்றி கேட்கலையே அதையும் கேட்கணும் ஒருதலை பெற்றவன் நீங்கள் கேட்கக்கூடாது இந்த ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு வேற இந்த பிள்ளை படிக்கிற கூட்டம் மாதிரி பதினெட்டு பேரை அவருடைய வீக்னஸ்ஸை பயன்படுத்தி நீங்கள் அழைச்சிக்கிட்டு போய் எங்கள் ஆட்சியை கமுக்கு நடிச்சிங்களா அதை நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அதாவதுங்க அரசியல் என்பது அவ்வப்போது ஏற்படுகிற சூழ்நிலை கேட்டவாறு தான் எல்லா கட்சியும் இருக்குது இதே திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொன்னாங்க எமர்ஜென்சி கொண்டு வருகின்ற பொழுது கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க காங்கிரஸ் கட்சி அதோட மிசா சட்டத்தில் நாங்கள்லாம் கை செய்யப்பட்டோம் அதெல்லாம் யாருடைய காலம் காங்கிரஸ் சொன்னோம் அப்பொழுது கடுமையாக காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி பொழுது மாநிலத்தில் ஆட்சி செய்த திமுக கடுமையாக பாதிக்கப்பட்டது அவரோட குடிசை இரண்டாவது இன்றைக்கு அவள் கூட்டணி காங்கிரஸும் திமுகவும் கூட்டணி பிரச்சனை வருகின்ற பொழுது ரெய்டு விட்டாங்க அறிவாலயத்தில் மேலே ரெய்டு நடந்துட்டு இருக்குது சிபிஇடி இடி ரெய்டு நடந்தது கீழே மிரட்டி அவருடைய ஒப்பந்தத்தில் கூட்டணி ஒப்பந்தத்தில் கையெழுத்து வாங்கினாங்க நாங்களாம் அப்படி இல்லைங்க நான் தான் தெளிவாக சொல்லிட்டேன் அதாவது அரசியல் சூழ்நிலைக்கு தமிழ் மாதிரி எல்லா கட்சிகளையுமே கூட்டணி அமைக்கணும் இல்லாது இன்றைக்கு இல்லை எல்லா இந்தியா முழுவதும் அப்படித்தான் இருக்குது தமிழ்நாடு மட்டும் அந்த அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க அது எல்லா கட்சிக்கும் இருக்கின்றது அதன் அடிப்படையெல்லாம் திமுக அஞ்சல் விடுது அண்ணா திமுக அஞ்சல் அதாங்க நான் சொல்லிட்டு நாங்கள் கொடுத்துருக்குறோம் அதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருக்கிறோம் ஆனால் அந்த கொடுக்கின்ற நிலையில மத்திய அரசாங்கம் அதை பரிசீலிப்பு தான் சொல்லிக்கிறேன் சார் இப்போதான் எடுத்தாச்சுல்ல அது தளவ முடியும் அதெல்லாம் உள்கட்சி வேறு அதெல்லாம் பகிரங்கமாக பேச முடியாது

நாங்க தெளிவா சொல்லி சார் நாங்க தான் நீங்க சந்திக்கிறது இதுதான் பேசணும் எப்படி உங்களுக்கு தெரியும் நீங்களா ஒரு கற்பனை கேட்கறீங்க யாரோ சொல்லி கொடுக்கறது வந்து இங்க வந்து பேசுறீங்க இது வேண்டாம் நான் தான் தெளிவா சொல்லிட்டேன் அண்ணா திமுக நான் இருக்கிறேன் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாண்பு உள்துறை அமைச்சர் அவர் சொல்லுவதுதான் இறுதி நான் சொல்லுவதுதான் இறுதி போதுமா இன்னும் இதுக்கு மேல விளக்க வேணுமா திருப்பூர்ல சமூக ஆர்வலர்கள் பேரரசி தொடர்பாக ஊடக நீ அவரை கேளுங்க அவரை கேட்க வேண்டிய கேள்வி என்னை கேட்டேன் எனக்கு என்னது அதாங்க எனக்கு என்னை கேட்க வேண்டிய கேள்வி கேளுங்க அவரை கேள்வி கேக்குறது அவரை கேளுங்க